அடிக்கடி அந்நியனாகவும் அம்பியாகவும் சீமான் மாறுவார் என்றும், சீமானிடம் ஒரே நிலைப்பாடு இல்லை என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறுகிறார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஒரு விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விஜய் மாநாட்டில் பேசிய பேச்சு குறித்து கருத்து பற்றி என்னிடம் கேட்பதை விட அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்றும், விஜய் கடந்து வர வேண்டிய பாதைகள் நிறைய உள்ளது என்றும், எங்கள் கட்சியிலேயே தேசியமும் திராவிடமும் உள்ளது, தேசியத்தில்தான் திராவிடம் உள்ளது, திராவிடத்தில்தான் தமிழகம் உள்ளது, தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் எதையும் நிறைவேற்றவில்லை என்றும், சீமான் அடிக்கடி அந்நியனாகவும் அம்பியாகவும் மாறுவார் என்றும், அவரிடம் ஒரே நிலைப்பாடு இல்லை என்றும், இதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை, தேவையில்லை என்றும் அவர் கூறினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.